ஹாய் நண்பா நண்பீஸ், கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர்ஸ்க்கெலாம் ஒரு சாதகமான நியூஸ் வந்திருக்கு. என்ன விஷயம் கேட்டிங்கன்னா, நம்ம பள்ளி கல்வித்துறை ஒரு பலே திட்டம் வகுத்திருக்கான்னு சொல்லலாம். இப்போ ரீசெண்டாக கேள்விப்பட்டிருப்பீங்க, உச்சநீதிமன்றம் டெட் எக்ஸாம் விஷயமும் ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க. டெட் எக்ஸாமை பாஸ் பண்ணாதவங்க எல்லாருமே வந்து கண்டிப்பாக டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணியிருக்கணும். அப்படி இருந்தால் தான் டீச்சராக கண்டினியூ பண்ண முடியும் கவர்மெண்ட் ஸ்கூலில் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதில் வந்து நிறைய விஷயம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் சைட்லேயே சம் ரூல்ஸை வந்து மாற்ற வேண்டியது இருக்குது. ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா டெட் எக்ஸாம் விஷயமா தமிழக அரசு ஒரு நிலைப்பாடில் இருக்காங்க. அதாவது மறு சீராய்வு மனு வந்து தாக்கல் பண்ண போகிறாங்க. இதுதான் வந்து அவங்க முடிவாக இருக்குது. இருந்தாலும் தமிழக அரசு பார்த்தீங்கன்னா ஒரு சில முக்கியமான விஷயம் பிளான் பண்ணியிருக்காங்க. எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட்டோடைய ஃபீட்பேக் கேட்டு ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் கேதர் பண்ணி ஒரே மனுவை தாக்கல் பண்ணவும் முடிவெடுத்திருக்காங்க. சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்டாக எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட்டும் இருக்காங்க. அதனால் எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட் பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் கூட பேச்சுவார்த்தை நடத்தி அவங்களுடைய கருத்து பெறவும் தமிழக அரசு முடிவெடுத்திருக்காங்க. இந்த விவகாரத்தில் மாநில அரசிடையே பார்த்தீங்கன்னா கருத்தொற்றுமை வந்து உருவாக்கவும் தமிழக அரசு வந்து திட்டமிட்டிருக்காங்க. இதற்கான ஆரம்பகட்ட பணி பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் தொடங்கியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஸோ முக்கியமாக பார்த்தீங்கன்னா தேசிய ஆசிரியர் கல்வி கவுன்சில் இருபத்தி மூணு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து அறிவிப்பனை வெளியிட்டாங்க. அதில் இடம்பெற்றிருக்க ரெண்டு முக்கியமான ரூல்ஸ் விஷயமா உச்சநீதிமன்றத்தில் மறுசீராய்வு மனு வந்து முன்வைக்க போகிறாங்க. ரூல்ஸ் ஃபோர், ரூல்ஸ் ஃபைவ், விதிகள் நாலு, விதிகள் அஞ்சு, இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டுக்கு அகெயின்ஸ்டாக இருக்குது. இந்த விதிகள் திருத்தப்பட்டு இருந்தால் அதற்கான புதிய அறிவிப்பானை வெளியாகி இருக்கும். ஆனால் இது வரைக்கும் அந்த விதிகள் திருத்தாமலே இருக்காங்க. அது என்ன ரூல்ஸ்னு கேட்கலாம். ரெண்டாயிரத்தி பத்துக்கு முன்னாடி அப்பாயிண்ட் பண்ண டீச்சருக்கு டெட் எக்ஸாம் கட்டாயம் அப்படி சொல்லவே இல்லை. எப்போ என்சிடி வந்து ரூல்ஸ் வந்து கொண்டு வந்தாங்களோ, அதாவது ரெண்டாயிரத்தி பத்து ஆகஸ்ட்டில் தான் கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா டீச்சர் ஜாபில் ஜாயின் பண்ணுறதுக்கு டெட் எக்ஸாம் கட்டாயம் சொன்னாங்க. ஸோ உயர்நீதிமன்றமாகட்டும் உச்சநீதிமன்றம் விசாரணைகளை பார்த்தீங்கன்னா அந்த என்சிடி அளித்த உறுதிமொழி ஆவணங்களில் அந்த அஃபிடேவிட்டில் இந்த நிலைப்பாடு தெளிவாக வெளியிடப்படவில்லை சொல்கிறாங்க. ஸோ பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா ஒரு ரூல்ஸே மாற்றுவது பார்த்தீங்கன்னா இயற்கை நீதிக்கு எதிரானது அப்படின்னு சொல்கிறாங்க. உதாரணமாக வந்து ஒரு குழந்தை மட்டுமே வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா இன்னொரு குழந்தையும் வேண்டும் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க. தற்போது உச்சநீதிமன்ற தீர்ப்பை பார்த்தீங்கன்னா பல மாநில அரசு ஏற்க முடியாது அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதனால் இப்போ மறுசீராய்வு மனு தாக்கல் செய்ய முடிவெடுத்திருக்காங்க. பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள்லாம் எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்ட ஆலோசனை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. இதனால் என்சிடிக்கே பார்த்தீங்கன்னா ஒரு புதிய நெருக்கடிகள் உருவாகும் வாய்ப்பு இருக்குது. ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய ஒரு பாலிசிக்கு எதிராக செல்றது கல்வித்துறையில் ஒரு பெரிய நிர்வாக சிக்கல் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸ்கூல்ஸில் டீச்சர்ஸுடைய பணிச்சூழல் பாதிக்கப்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. உச்சநீதிமன்ற தீர்ப்பு மூலமாக இருபது லட்சம் டீச்சர்ஸுடைய பணி தகுதி கேள்விக்குறியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி பத்து ரூல்ஸ் விஷயமா என்சிடி பார்த்தீங்கன்னா சரியாக எக்ஸ்பிளைன் பண்ணவே இல்லை. அதனால் நீதிமன்றத்தில் குழப்பம் ஏற்பட்டிருக்கு. தற்போதைய சூழ்நிலையில் தமிழ்நாடு அரசு அதர் ஸ்டேட் கவர்மெண்ட் போலவே என்சிடியும் மறுசீராய்வு மனு தாக்கல் செய்யணும். அதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு கோரிக்கையாக இருக்குது. ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி பத்து ரூல்ஸை வந்து சுட்டி காட்டி டெட் விலக்குடன் இருந்த ஆசிரியர்களுக்கும் பதவி உயர்வு வழங்கலாம் அப்படின்னு வலியுறுத்த வேண்டும். ஸோ இப்போ இதே விஷயமா தான் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டும் வந்து ஸ்டெப் எடுத்துகிட்டு இருக்காங்க. சீக்கிரமாகவே பார்த்தீங்கன்னா டெட் எக்ஸாம் விஷயமா ஒரு நல்ல முடிவு, நல்ல தீர்ப்பு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் டெட் எக்ஸாம் விஷயமா ஒரு முக்கியமான அப்டேட் வந்து பள்ளி கல்வித்துறை ஷேர் பண்ணியிருக்காங்க. பொதுவாக வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கக்கூடிய எம்ப்ளாயீஸ்லாம் ஏதாவது காம்படேட்டிவ் எக்ஸாம் எழுதணும்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா என்ஓசி வாங்கி ஆகணும். தடையில்லா சான்று வந்து உயர் அதிகாரிகள்கிட்ட வாங்கி ஆகணும். ஆனால் இந்த டெட் எக்ஸாம் எழுதுவதற்காக கவர்மெண்ட் ஆசிரியர்களாம் தடையில்லா சான்று பெற அவசியம் இல்லை அப்படின்னு பள்ளி கல்வித்துறை அறிவித்திருக்கு. இது விஷயமா அனைத்து முதன்மை கல்வி அலுவலகத்துக்கும் துறை சார்பில் சுற்றறிக்கையும் அனுப்பியிருக்காங்க. இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே ஆசிரியர்களை தெளிவுபடுத்த வேண்டும்ட்டு அதிகாரிகள் தெரிவிக்கிறாங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த டெட் எக்ஸாம் தீர்ப்புனால கடந்த நாலு வருஷம் இல்லாத அளவில் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி எண்பதாயிரத்தி நூற்றி இருபத்தி மூணு பேர் டெட் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. டீச்சர்ஸ் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா போட்டி போட்டு அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ எப்படியாச்சும் பாஸ் பண்ணி அவங்க ஜாப் வந்து காப்பாற்றிக்கிறதுக்காக இதை அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ எக்ஸாம்ஸும் எழுதுறாங்க. நிறைய பேர் வந்து ஜட்ஜ்மெண்ட்டுக்காக வெயிட் பண்ணுறாங்க. ஜட்ஜ்மெண்ட் வருதோ இல்லையோ, டீச்சர்ஸ் ஆகிய நீங்கள் டெட் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒர்க் பண்ணுற ஸ்கூலில் உங்களுடைய தகுதியை வந்து நிரூபிக்க முடியும். ஏன்னா அவங்க கூட ஒர்க் பண்ணுற ஒரு சில டீச்சர்ஸ்லாம் வந்து டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணி உள்ளே வந்திருப்பாங்க. அந்த இடத்துல டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணாமல் நீங்கள் ஒர்க் பண்ணுறப்போ கண்டிப்பாக ஒரு விதமான ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ அதனால் டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணி உங்களுடைய தகுதியை நிரூபிங்க. ஜட்ஜ்மெண்ட் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஜட்ஜ்மெண்ட் வந்து பாசிட்டிவாகவும் வரலாம், நெகட்டிவாகவும் வரலாம். இருந்தாலும் வந்து டெட் எக்ஸாம் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணி நீங்கள் அதில் வந்து ஜெயிச்சு வரப்போ உங்கள் தகுதி வந்து வேறு லெவலில் இருக்கும். இந்த பதிவை நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பர் பீஸ்.